அது அங்கே உள்ள ஜட்ஜஸ்க்கு தெரியும்.
ஓ,
அவங்க சாதாரண ஆக்கள் இல்லை.
100க்கு மேலே மீடியா வந்திருக்கு.
ஓ,
ஓகே, ரோட் வசதியை பாருங்க. இனி இல்லை உதவத்தான் இருக்கு ரோட்டு. சரியான பள்ளமும் டேமேஜாக தான் கிடக்குது. ashani இருக்கிற எஸ்டேட்டோட சேர்த்து மொத்தம் 6 எஸ்டேட் இருக்குதாம்.
இந்த ஊருக்கேற்ற மாதிரி அவங்க வாழ கற்றுக்கிட்டாங்க.
ஓகே, ஒரு வாகனம் வந்துச்சுன்னா ஒரு வாகனம் நிற்கத்தான் போகணும், வேறு வழியில் போகாது.
திறமையானவங்க இருக்காங்க.
ஓகே அண்ணா,
ஆனால் வெளிக்கொண்டு வர்றதுக்கு
ஏழ்மை ஒரு பக்கம், ஏழ்மையோட ஒழுக்கம்.
ஒரு சின்ன ரோட்டு, பஸ்ஸு டவுட் மாதிரி தான் கிடக்குது. இதுதான் ரோட்டு, ஒரு வீடு மாதிரி தான், வீடு அளவு சைஸ்லாம் இருக்குது. இதான் ஹாஸ்பிட்டல். வந்துட்டு இருக்கும்போது அசானியோட கட் அவுட்டுகள் பார்த்து நாங்கள்.
குழுவில் அமைப்பு ஒன்று இருக்குது தானே, அதில் அந்த வாட்ஸ்அப்பில் கதைப்பாங்க, பேசுவாங்க, எல்லாம் போடுவாங்க.
ஓகே,
எங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சது உலகத்துக்கே தெரியுமே.
இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நயாபனை தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த இடத்துல பஸ் வந்து இப்படி 2 ஹவர்ஸுக்கு ஒருக்கா தான் பஸ் இருக்கா. அசானியோட வீட்டுக்கு நாங்கள் போகிறோன்னு சொன்னால். ஸோ நாங்கள் இப்போ 3 வீலர் ஒன்று பிடிச்சிருக்கோம். என்னோட வந்து தனூர் அண்ட் ஷார்ட்ஸ் யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்கிறார்.
வணக்கம்.
இவர்கிட்ட யூடியூப் லிங்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். இப்போ நாங்கள் 3 வீலர்லாம் வந்து நாங்கள் இதில் என்ன ஒரு பம்பலண்டா, இப்போ நாங்கள் ஓடிட்டு வந்து நாங்கள் இப்போ இறக்கம் தானே, இங்கே ஃபுல்லாக மழை தானே, சுற்றுற இறக்கம்ன்றா போல் இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டார். ஆஃப் பண்ணி தான் இப்போ ஒரு விதம் தானே வந்தது. இப்போ பாருங்க, முன் வழி லொக்கேஷனை காட்டுறவங்க ஆற்றுல வெளியே பாருங்க எப்படி செம்மையாக இருக்குதுன்னு சொல்லி. ஓ, இப்போ நம்ம என்னடா அசானியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்க பாதையில தான் போயிட்டு இருக்கோம். ரோட் வசதியை பாருங்க. இனி இல்லை உதவத்தான் இருக்கு ரோட்டு. சரியான பள்ளமும் டேமேஜாக தான் கிடக்குது. ஆனால் ஒன்று இங்கே இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இயற்கைன்றது அது ஒன்று தான் ஒத்துழைப்போட கிடக்குது. செம்ம அழகான இடங்கள் உண்டு. ஆனால் பஸ் வந்து இதில் இந்த பாதை தான் பஸ்ஸும் வருதான். இந்த ஒரு சின்ன பாதையால பஸ் வருது. இது அட் the same time வந்து இப்போ வேறு வாகனங்கள் வந்துச்சுண்டா இப்போ போகிறதுக்கு இடமும் இல்லை. பாருங்க, ஒரு சின்ன ரோடு தான் கிடக்கு. இப்போ இதால் ஒரு பஸ்ஸும் வந்து ஒரு ஹையஸோ இல்லாட்டி ஆட்டோ வந்துச்சுண்டா என்னென்ன போகிறதுன்னு தெரியலை. இப்போ பின்னுக்கு பின்னுக்கு வந்தால் ஓகே ஸ்லோவாக போய்க்கலாம். பட் நேர நேரம் வந்துச்சுன்னா என்ன செய்யறேன்னு தெரியல. ஒரு சின்ன ரோட்டு, பஸ்ஸு டவுட் மாதிரி தான் கிடக்குண்டா. இதுதான் ரோட்டு. இந்த ரூட் தான் அப்படி திரும்ப மொத்தம் இப்போ ashani இருக்கிற எஸ்டேட்டோட சேர்த்து 6 எஸ்டேட் இருக்குதாம். ashani இருக்கிற எஸ்டேட்டோட சேர்த்து மொத்தம் 6 எஸ்டேட் இருக்குதாம். அதுல ashani இருக்கிற எஸ்டேட் தான் தொங்கல், கடைசி தொங்கல் எஸ்டேட்டாம். இப்போ 6 எஸ்டேட்டுக்கும் இதே ஒரே ரூட் தான். இந்த ரூட்டால தான் 3 பேரும் பாய்ப்பாங்க. இந்த இது ஒரு கார் ஒன்று வருது பாருங்க முன்னுக்கு. இந்த இப்படிதான் இந்த ஒரு வாகனம் வந்துச்சுன்னா ஒரு வாகனம் நிற்கத்தான் போகணும், வேறு வழியில போகாது. இதான் வந்து நயாபன ஹாஸ்பிட்டல். ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, ஒரு வீடு மாதிரி தான், வீடு அளவு சைஸ்லாம் இருக்குது. இதான் ஹாஸ்பிட்டல்.
அசானியின் வருகையில முதலாவது படியாக அவங்களோட பேனர் ஒன்று இருக்கு பாருங்க. முதலாவது பேனர் வேற போகுது. இப்போ நாங்கள் வந்ததுலேயே இதான் முதலாவது பேனரா.
இந்த பேனர் வந்து காட்சிப்படுத்திக்கிறேன் பாருங்க. இதில்
இப்போ என்னண்டா இதில் பறிக்கிற அந்த தேயிலை கொழுந்து வந்து அந்த ஃபேக்ட்ரி வந்து இதெல்லாம் இருக்கு. இப்போ தெரிஞ்சது கிளியராக ஆட்டோ இறங்கினா போல தெரியல, இதுக்கு பின்னுக்கு தான் இருக்கு. நாங்கள் கிளியராக தெரிஞ்சால் அதில் இருக்க காட்டுறோம். வந்துட்டு இருக்கும்போது அசானியோட கட் அவுட்டுகள் பார்த்து நாங்கள் அதில் ஒரு கட் அவுட் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இதில் ரெண்டு கட் அவுட் வச்சிருக்காங்க. இந்த இதில் ஒரு பெரிய கட் அவுட் ஒன்று வச்சிருக்கு. இதில் நயாபன பிரதேச மக்கள் மற்றும் நட்பணி மன்ற சகோதர சகோதரிகள்னு சொல்லி அவங்க சார்பாக ஒரு கட் அவுட் இருக்குது. அதே மாதிரி INDIA வில் ஒன்று வச்சுருக்குறாங்க. இது வந்து மலையகத்தில் செல்லக்குரல். இது ஸ்கூலால், அவங்க ஸ்கூலால் வச்சுருக்கணும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்படி உங்களோட ஊர்லேருந்து இப்படி அசானின்ற தங்கச்சி போயிருக்கிறாங்க.
ஓ, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க நான் தங்கா போனது?
நான் இத்தனை வருஷம் இங்கே தான் படித்து வளர்ந்து இப்போ லக்கிலேண்ட் கம்பெனி பிஸ்கட்டில் வேலை செய்கிறேன். நான் இப்போ கம்பளை போயிட்டேன்.
ஓகே ஓகே
இப்போ கம்பளை தான் இருக்கேன். ஆனால் எங்கள் ஊருக்கு நாங்கள் கட்டாயம் வருவோம், வந்து எல்லா உதவியும் செய்கிறோம்.
ஓகே ஓகே. இது வந்து எத்தனாவது எஸ்டேட்ண்ணா உங்கள் அசானி தங்க அந்த எஸ்டேட் தானே இது? இல்லாட்டி கடைசி எஸ்டேட் வந்துட்டா இது?
ஓ, நாயப்பன் சிஸ்டர் தான். ஓ சிஸ்டர் வந்துட்டீங்க.
ரைட் ரைட், ஓகே ஓகேண்ணா. இப்போ தங்க
அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்போ தூரத்தில் இருந்தாலும் இங்கே எல்லா விஷயங்களும் நாங்கள் பங்கு பெற்றுவோம்.
ஓகே ஓகே.
இப்போ அசானி போனது எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அவங்க வெற்றி பெற்று வரணும்.
இதுக்கு முன்னுக்குன்னா இப்படி அசானி தங்கச்சி வந்து இங்கே இதே மாதிரி பாட்டுகள் எதுவும் பாடுறதா ஊருக்குள்ள?
இங்கே பாட்டிருக்காங்க. அந்த நாங்கள் மன்றத்தில் இந்த சிவன் ரத்திலாம் வைப்பாங்க தானே, அந்த டைமில் பாட்டு படிச்சிருக்காங்க.
ஓகே.
ஸ்கூலில் படிப்பாங்க.
இப்போ தங்கச்சி போனதுலேருந்து இது உங்கள்கிட்ட ஃபோன் எதுவும் காய்ச்சிருக்காங்களா ஊராக்கள் சார்பா அப்படி?
எங்கிட்ட அந்த குழுவில் அமைப்பு ஒன்று இருக்குது தானே, அதில் அந்த வாட்ஸ்அப்பில் கதைப்பாங்க, பேசுவாங்க, எல்லாம் போடுவாங்க.
ஆ ஓகே. ஆஹா அதானே இப்போ ஓ ஒவ்வொரு நாளும் கதைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணுவாங்களாண்ணா, இல்லாட்டி கிழமையில ஒரு நாள் அப்படி இதுமோ?
எங்கிட்ட அந்த நட்பணி மன்றத்தில் இருக்கோம் தானே குழு, அவங்க எல்லாம் பேசுவாங்க. கதைக்கிறது அப்படி குறவு.
ஆ ஓகே ஓகே.
நீ அவங்க மெசேஜை போட்டு விடுவாங்க அவரோட அப்பா எல்லாம். அப்போ நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஆஹா ஓகே ஓகேண்ணா. இப்போ
இன்னொன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மற்றது இப்போ ஸ்கூல் எங்கே என்ன இருக்குது அசானி தங்க படித்தது?
ஸ்கூல் இருக்குந்தா பண்ணி அங்கே தான் இருக்காங்க.
ஓகே ஓகே அண்ணா.
ஓ
இப்போ நீங்கள் அசானிக்கு சொந்தமோண்ணா இல்லாட்டி?
இல்லை, நம்ம ஊரில் இங்கே தான் இருந்தோம், படித்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான்.
ஆஹா
இப்போ போயிட்டு இந்த தொழிலுக்காக போய் கம்பெனியில் போயிருக்கோம். இப்போ வருவோம், இங்கே சேல்ஸ் வருவோம்.
ஓகே ஓகே.
வந்துட்டு மற்றது ஃபங்க்ஷன் எதுவும் வச்சா வருவோம். அப்படி கோயிலில் விசேஷங்கள் இருந்தால் வர சொல்லுவாங்க.
ஆ ஓகே ஓகே.
பொடியங்களாம் வந்து நல்லா உதவி செய்வோம்.
இப்படி அசானி தங்கச்சி மாதிரி இப்போ நிறைய பேர் பாடக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாண்ணா?
இருக்காங்க, திறமையானவங்க இருக்காங்க.
ஓகே அண்ணா.
ஆனால் வெளிக்கொண்டு வர்றதுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ ஆக்களை காட்டல உங்களுக்கு என்னத்துக்காண்டிண்ணா, என்ன பிரச்சனைன்னு சொல்கிறீங்கண்ணா?
என்ன கேட்டால் பொருளாதார பிரச்சனைகள் அப்படி இருக்குது தானே.
Okay okay okay.
அப்போ அதை ஒரு மீடியாவாக யாரோ வந்து இப்படி செஞ்சாங்கன்னா அவங்க முன்னேறதுக்கு நல்ல சான்ஸ் ஒன்று இருக்குது.
ஆனால் இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா. இப்போ நிறைய வந்து வெளியே வந்துருக்கு திறமை வந்து.
இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா படித்தவங்க இருக்காங்க, நல்ல தொழிலில் இருக்காங்க. இந்த ஸ்கூல்லேருந்து போனவங்க இன்றைக்கி யாருமே நல்ல நிலைமையில தான் இருக்காங்க.
ஓகே.
யாருமே குறை சொல்கிறதுக்கு அளவுக்கு இல்லை. எல்லாமே அப்படி ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க.
ஆனால் இப்போ அசானிக்கு அப்புறம் இந்த நயாபனன்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் வந்திருக்காங்க வெளி மாவட்டத்துல இருந்து சொல்லி வந்துருக்கு?
ஓ, நிறைய பேர் வெளியிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நாங்கள் இதுலேருந்து தானே வரோம்.
மீடியா வந்து எத்தனை மீடியா வந்திருக்கும்ண்ணா உங்களுக்கு?
எத்தனை மணி வந்திருக்காங்க?
100க்கு மேலே மீடியா வந்திருக்கு.
ஓ, வந்திருக்காங்க.
ஓகே ஓகே.
வந்து இப்போ ஊருக்கு ஏதாவது உதவி செஞ்சால் நல்லதான். வந்து எல்லாம் காட்டி என்ன என்ன குறைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வெளியே கொண்டு வரணும்.
ஓ, இதால பஸ் போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா இப்போ ரெண்டு வாகனம் வந்துச்சுன்னா கஷ்டம் இல்லையோ?
ஓ, பஸ் வருது.
நம்ம முன்னுக்கு ஆட்டோ இல்லாட்டி வேன் எதுவும் வந்துன்னா கஷ்டம் இல்லையா போகிறது? இந்த பஸ் ரூட் வந்து.
காசு வேணாம், பஸ்ஸு போட்டிருக்காங்க. நீ இந்த எங்கிட்ட கம்பள டிஸ்ட்ரிக்டே தமிழ் ஏரியான்னு சொன்னால் நம்மளுக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க. சிடிபிஆர் அரசாங்கத்த பஸ்ஸு.
ஆஹா, அது ஸ்கூல் பிள்ளைகளும் நடந்தான் சில போகிறதாமே என்னண்ணா?
ஓ, நடந்து போகிறாங்க. நீ வேனில் போவாங்க.
டைமிங் பஸ் இல்லையே.
அப்படி இருக்கு.
எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் என்ன இருக்குது?
இது வந்து 3 நாள் வரா கூடண்ணா டைமுக்கு தான் வரும்.
அசானி விட்ட மொத்தம் எத்தனை பேர் என்ன இருக்கிறாங்க? எத்தனை பேர் வீட்டை?
இல்லை, எத்தனை 5 பேரா 6 பேரா அசானி வீடு?
5 பேர்.
யார் யார் அண்ணா? அம்மா அப்பா ashani மற்ற வேறு யாருண்ணா சகோதரங்கள்?
6 பேர் அவனோட அப்பா அம்மா இருக்காங்க.
ஆ, அப்பா அம்மா.
6 பேர். 7 பேர், 2 பேர் இருக்காங்கண்ணா.
அசானியோட கூட பிறந்த ஆக்கள் யாருமண்ணா?
தம்பி 2 பேரா? அண்ணா ஒருத்தர், தம்பி
அண்ணா ஒருத்தன், தம்பி ஒருத்தர். Okay okay okay. இப்போ கடை வந்து எத்தனை கடை என்ன இருக்குது இந்த ஸ்டேட்? ரெண்டு அண்ணா இருக்குது. ஆ, அப்போ பொம்பளை பிள்ளை கடைசி தானே இப்போ ashani?
கடை இங்கே ஒரு 5 இருக்கு.
ஆ, okay okay. கடை எத்தனை கடை இருக்குது இந்த ஸ்டேட்டில்?
5 கடை இருக்கும்ண்ணா.
5 கடையா?
5 கடை.
ஆஹா, பெரிய கடையானா இல்லை இப்படி சும்மா பழச கடை இப்படி சின்னதா?
பெரிய கடை தான். இந்த ஒரு பஸ் இருக்காரு.
ஆஹா.
ஆ,
இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறேன்னா அங்கே இதுக்கு தான் போகணுமே அண்ணா, டவுனுக்கு.
ஓ, கம்பலா புசலாக தான் போகணும்.
Thanks அண்ணா, சந்தோஷம்.
Alright, thank you.
Okay, நன்றி அண்ணா. இது வந்து இன்னொரு கடை ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் முன்னுக்கு ஒரு பைட் ஒன்று எடுத்துனாங்க, அதுக்கு முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இப்போ இதுலேயும் ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையை விட இந்த கடை கொஞ்சம் பெருசு தான். அந்த கடையும் இதை விட ஒரே கடையாமா இல்லாட்டி வேறு வேறு ஆக்கலாம்?
இல்லை, வேறு வேறு.
வேறு வேறு. Okay okay. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இப்போ ashani தங்கச்சி இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். இப்போ தங்கா வந்து சரிகமாபால பாடுறாங்க.
ஆ,
இப்போ நீங்கள் இந்த ஊர் தானே, ashani தங்கச்சி ஊர் தான். அந்த பிள்ளை போனதை வச்சு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கம்மா?
ஊர் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே அம்மா.
ம்.
அந்த பிள்ளை எப்படி படிப்பில் எப்படி அம்மா?
படிப்பில் கம்மியாக இருந்தாலும் ஒழுக்கமான பிள்ளை.
ஓகேம்மா. ஓகே ஓகே ஓகேம்மா.
ஒழுக்கமான பிள்ளை. ஏழ்மை ஒரு பக்கம், ஏழ்மையோட ஒழுக்கம் பெஸ்ட்.
வந்து அவங்க அண்ணா ரெண்டு பேர் இருக்குன்னு சொன்னாங்க அசானிக்கு. அவங்க எப்படி திறமையான கூடிகளோ ரெண்டு பேரும்?
பரவாயில்ல, அவங்கட இந்த ஊருக்கேற்ற மாதிரி அவங்க வாழ கற்றுக்கிட்டாங்க. வேற ஒன்றும் சொல்ல இயலாது.
ஓகே ஓகே. பட் இப்போ இந்த கடைசியாக அந்த வீடியோ ஒன்று போட்டுவாங்களா மாமா, அந்த ashani வந்து தடக்கினாங்க, பாட்டு தடக்கினாங்கல்ல, பார்த்தீங்களா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா? என்னத்துக்கு மனம் உடைஞ்சு போயிருப்பீங்க என்னம்மா?
அவங்க இல்லை, சில ஃபீலிங் இருக்குது.
ஓகே
அவங்க வறுமையில் வாடினவங்க.
சில பாட்டுகள் எடுக்கும் போதே அவளும் சின்ன பிள்ளை தானே, அவ மனசால அவ ஏதோ ஒரு இதில் வந்திருப்பா.
ஆமாம்
அது அங்கே உள்ள ஜட்ஜஸ்க்கு தெரியும்.
ஆமாம்.
அவங்க சாதாரண ஆக்கள் இல்லை. அவங்க அங்கே உள்ள ஜட்ஜஸ் வந்து சாதாரணமாக கைவிடக்கூடியவங்க இல்லை.
சரி
அவங்க ஏதோ ஒன்று செய்து முன்னுக்கு கொண்டு வருவாங்க. எல்லாமே இப்போ எங்கட நாங்களுமே எல்லா ஜட்ஜஸுமே எல்லாருமே ஆரம்பமாக அவங்க பாடையில் இப்போ இதுகள்லாம் வர முடியும். ஆரம்பத்தில் சின்ன குழந்தையில் அவங்க பாடையில் ஏதோ ஒரு சின்ன இதுகள் வரும், அது பிறகு சரியாக வந்துடும்.
ஒன்று.
அந்த நம்பிக்கை இருக்குது.
பட் இப்போ இன்றைக்கு நைட்டு பாட்டு போடுவாங்க என்ன அது இதில் போடுவாங்களா இன்றைக்கு?
ஆ ஆ ஆ
என்ன இப்போ எஸ்டேட் ஃபுல்லாலும் அங்கே வருவீங்களாம்மா? அப்படியோ இந்த இதெல்லாம் போடுவாங்க, சந்திலாம் போடுவாங்களா?
ஓ இந்த இடம். ஓ வேறு அந்த இதில் எடுப்பாங்க.
ப்ரொஜெக்டரில் போடுவாங்க என்னம்மா?
ஆ போட்டு போடு செய்வோம்.
ஓகே ஓகே. இப்போ எஸ்டேட்டில் இருக்க முழு பேரும் அதில் வருவாங்களாம்மா?
ஓ ஓ எல்லாரும் சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம்.
ஓகே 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 ஆமாம். ஓகே ஆமாம்.
அது எங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சது உலகத்துக்கே தெரியுமே,
உண்மைதான். நம்ம இப்போ நயாபனாண்டா இப்போ தெரியாத ஆக்களே இல்லை, ஒருத்தருமே தெரியாமல் இல்லை.
யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லாருக்கும் தெரியும். ஃபோன் எடுத்தா யாராவது ஃபோன் எடுத்தா அசானி வீட்டு பக்கமாக, அது சந்தோஷமான விஷயம்.
உண்மைதான். அவங்க தங்கச்சி மாதிரி தானே இப்போ தமிழ் உலக தமிழர் எல்லாருக்குமே அந்த புள்ள தங்கச்சி தான். உண்மையாலே நல்ல புள்ள.
தங்கச்சி தான், தங்கச்சி தான். ஆனால் நல்லா அவட இதுக்கு அவட இந்த பாடல் இது வந்து பாட்டு வந்து நாங்கள் கற்றுக்கிறோணுமே.
உண்மைதானம்மா,
அது பாட்டு வந்து நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே கற்றுக்கொள்ளணும்.
உண்மைதானம்மா,
அந்த எதுவுமே இல்லாமல் ரேடியோவில் கேட்டு இப்படி பாடினதே பெரிய திறமை.
உண்மைதான் உண்மைதான்.
அதுதான் சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு முன்னேற்றம் இருக்குது, வாய்ஸில் சரியான முன்னேற்றம் இருக்குது.
இருக்கு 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 இருக்கு. நாங்கள் பார்த்துட்டு தானே இருப்போம்.
உண்மைதான்.
ம் ஓகே, thank you.
ஓகேம்மா, சந்தோஷம்மா, நன்றி அம்மா. Okay.